ஆனால் இங்கே அறிவை வைத்துக்கொண்டு இதற்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுக்க போகிறீர்கள்? ரொம்ப அபத்தமாக இருக்கிறது ஒவ்வொரு கருத்தும். நான் என்ன சொல்கிறேன்? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரினேன். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார், மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். 10 குறட்பாக்களில் 7 குறட்பாக்களில் அவர் வள்ளுவர் இறைவனுடைய அடியை மட்டுமே குறிப்பிடுகிறார்.